வாழ்வில் ஒருவர் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால் அவர் கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும். கடன் இல்லாமல் இருப்பவரால் மட்டுமேதான் நிம்மதியான வாழ்க்கையை நடத்த முடியும். கடன் இருக்கும் பட்சத்தில் அந்த கடனை அடைக்க வேண்டும் என்பதற்காகவே பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருப்பார்கள். ஒரு சிலர் வருமானத்தை அதிகரிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இன்னும் சிலரோ வேறு யாரிடமிருந்து கடனை வாங்கி இந்த கடனை அடைப்பது என்று யோசிப்பார்கள். இன்னும் சிலரோ தங்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய இடம், வீடு, நகை போன்றவற்றை விற்றாவது கடனை அடைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்க வைக்கக்கூடிய ஒன்றாக தான் கடன் திகழ்கிறது. அப்படிப்பட்ட கடனை அடைப்பதற்கு செந்தூரத்தை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுவதுமாக பாருங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்பாக ஆஞ்சநேயரின் வழிபாடு என்பது மிகவும் முக்கியம். ஆஞ்சநேயரை வியாழக்கிழமை அன்று காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வெற்றிலை மாலையை கட்டி எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். இந்த வெற்றிலை மாலையை கட்டும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு கட்ட வேண்டும். பிறகு தங்களால் இயலும் பட்சத்தில் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றலாம். பிறகு தங்களால் இயன்ற அளவு செந்தூரத்தை அங்கு இருக்கக்கூடிய ஐயரிடம் கொடுத்து ஆஞ்சநேயரின் பாதத்தில் வைத்து தரும்படி கேட்டுக்கொள்ள வேண்டும். ஆஞ்சநேயரின் பாதத்தில் வைத்து கற்பூர தீபாரதனை காட்டும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சினை அனைத்தும் தீர வேண்டும் என்று ஆஞ்சநேயரிடம் வேண்டுதலை வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு இந்த செந்தூரத்தை வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு வர வேண்டும். உங்கள் வீட்டிற்கு அருகே கடல், ஆறு, நதி போன்ற இவை மூன்றில் ஏதாவது ஒன்று இருக்கும் இடத்திற்கு இந்த செந்தூரத்தை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். முடிந்த அளவிற்கு கடலுக்கு செல்வதென்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. குளம், குட்டை போன்றவற்றில் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. இந்த செந்தூரத்தை உங்களுடைய இரண்டு கைகளிலும் நன்றாக முழுவதுமாக தடவிக்கொள்ளுங்கள். இவ்வாறு தடவும் பொழுது உங்களுக்கு என்னென்ன கடன் பிரச்சனை இருக்கிறதோ அது அனைத்தையும் மனதார நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கைகளை அந்த ஓடுகின்ற தண்ணீரில் வைத்து அந்த செந்தூரத்தை கரைத்துவிட வேண்டும். அவ்வாறு கரைக்கும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் கரைந்து போக வேண்டும் என்று முழுமனதோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த முறையில் நாம் வழிபாடும் பரிகாரமும் செய்யும் பொழுது ஆஞ்சநேயரின் அருளால் செந்தூரம் கரைவது போல நம்முடைய கடன் பிரச்சனையும் கரையும்.